முக்கியமான ஒரு காரியத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளும்படியாக இருக்கிறேன். ஆகவே நீங்க எல்லாரும் மிக நல்லா கூர்ந்து கவனிக்கணும். இந்த உலகத்தை விட்டு இன்னொரு உலகத்தை குறித்து உங்களோடு பேச போகிறேன். அல்லேலூயா. எல்லாருக்கும் பழக்கமான ஒரு உலகம் தான், எல்லாரும் விரும்புகிற ஒரு உலகம் தான். அந்த உலகத்தை குறித்து தான் இன்னைக்கு பேச போகிறேன். ஆகூருடைய உபதேசத்தை நாம் தியானித்துக் கொண்டிருந்தோம். ஆகூர் ஆண்டவரிடத்தில் கேட்டான், ஆண்டவரே மாயையை எனக்கு தூரப்படுத்தும், மாயை எனக்கு தூரப்படுத்தும் என்று கேட்டான். அவ்விதமாய் மாயைகள் என்ன என்பதை வேதத்தின் அடிப்படையில் தியானித்தோம். மனிதர்கள் எல்லாம் மாயை, இளவயதும் வாலிபமும் மாயை, உலக இன்பங்கள் மாயை, உலக ஞானம் மாயை, உலகத்தின் பிரியம் மாயை, பிரயாசத்தின் பலன் மாயை, பண ஆசை மாயை, பொருள் ஆசை மாயை என்று சொல்லி எட்டு காரியங்களை தியானித்தோம். இன்றைக்கு ஒரு ஒன்பதாவது காரியத்தை தியானிக்கும்படியாக இருக்கிறோம். பிரசங்கியுடைய புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம், பிரசங்கியுடைய புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிப்போம். அநேக சொப்பனங்கள் மாயா இருக்கிறது போல அநேக வார்த்தைகளும் வியர்த்தமாய் இருக்கும். ஆகையால் நீ தேவனுக்கு பயந்து. ஒரு அற்புதமான ஒரு வேத வசனம். இங்கே ஒரு காரியத்துல நாம் ஒரு தெளிவை ஒரு காரியத்தை தெளிவுபட போகிறோம். சொப்பனங்கள் மாயையா? இங்கே பிரசங்கி ஏன் சொப்பனத்தை மாயை என்று சொல்லுகிறார்? உண்மையாகவே சொப்பனங்கள் எல்லாம் மாயையா என்று ஒரு ஆராய்ச்சி பண்ண போகிறோம். நான்கு விதமான உலகம் உண்டு. ஒன்று ரியல் வேர்ல்டு, இதை நம்ம பார்த்து கொண்டிருக்கிற நிஜ உலகம், பௌதிக உலகம் அப்படின்னு சொல்லலாம். நிஜ உலகத்தை ரியல் வேர்ல்டு. இரண்டாவது ஸ்பிரிட் வேர்ல்டு, ஆவிக்குரிய உலகம், ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு அப்படின்னு சொல்லலாம், ஆவி உலகம் என்று சொல்லலாம். நம்ம கண்களுக்கு தெரியாத ஒரு உலகம் இருக்கு. அங்குதான் தேவனுடைய ராஜ்யம் இருக்கு, அங்குதான் சாத்தானுடைய ராஜ்யம் இருக்கு. அதை ஆவிக்குரிய மண்டலத்தில் போனவர்களால் புரிந்து கொள்ள முடியும். மூணாவது ஒரு உலகம் இருக்கு, கனவு உலகம், dreamword, கனவு உலகம் என்று ஒரு உலகம் இருக்கு. நான்காவது ஒரு உலகம் இருக்கிறது, ஃபேண்டசி வேர்ல்டு, கற்பனை உலகம். இந்த கனவு உலகத்தை கற்பனை உலகத்தை கொஞ்சம் ஆழமாகவே நம்ம தியானிக்க போறோம். இன்னைக்கு அந்த கனவு உலகம், நம்ம நான் சொன்னேன்ல இன்னொரு உலகம் இருக்கிற அந்த கனவு உலகத்தை நாம் தியானிக்கும்படியாக இருக்கிறோம். இது ஒரு அற்புதமான உலகம். நாம் தூங்கும் போது நம்மை அறியாம இந்த கனவு உலகத்துக்குள் நாம் பிரவேசிக்கிறோம். நாடுகளை கடந்து, சூழ்நிலையை கடந்து, மொழிகளை கடந்து நாம் பல இடங்களிலே சங்கரி சஞ்சரிக்க இந்த கனவு உலகம் நமக்கு உதவி செய்கிறது. நாம் தூங்கும் போது இந்த மாயாஜாலம் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே கனவுகள் நிறைய ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டுதான் இருக்கும். கனவுகள் சிலருக்கு ஆனந்தத்தையும் சிலருக்கு அச்சத்தை ஏற்படுத்துவது உண்டு. ஆண்டவரே எனக்கு இந்த கனவு வந்துடக்கூடாதப்பா என்று ஜெபித்து தூங்க போகிறோம் உண்டு. ஐயோ நல்ல கனவுகள் வரட்டும், அப்படி பரலோக கனவுகள் வரட்டும் அப்படின்னு சொல்லி கனவுகளுக்காக ஜெபித்து தூங்குகிறோம் உண்டு. சிலர் அந்த கனவுகள் எனக்கு வராதா, நல்ல கனவுகள் வராதா என்று சொல்லி கனவுகளுக்காக ஏங்கிக் கொள்கிறோம் உண்டு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கனவை கண்டு பயப்படுகிறவர்கள் உண்டு. கனவுலிருந்து மீள விரும்பாமல் ரசித்து மகிழ்கிறவர்கள் உண்டு. கனவு ஒரு அற்புத உலகம். ஆமென்.
கனவுகள் ஏதோ ஒரு விதத்திலே மனித வாழ்க்கையோடு பின்னி பிணைந்து காணப்படுகிறது. அநேகர் இந்த நிஜ உலகத்தில் வாழ்வதை விட அந்த கனவு உலகத்தில் சஞ்சரிப்பதை வாழ்வதை ரொம்பவும் விரும்புகிறவர்களாக காணப்படுகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்பமான கனவுகள், அவர்களுக்கு பிரியமான கனவுகள் வந்து அவர்களை அப்படியே மகிழ்விக்கிறபடியினாலே அந்த கனவுகளுக்குள் வாழ்வதற்கு அவர்கள் விரும்புகிறார்கள். கனவுகள் ஏதோ ஒரு விதத்தில் மனிதனுக்குள் பலவிதமான, அது பாசிட்டிவா இருக்கலாம், நெகட்டிவா இருக்கலாம், சில பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. அது மறக்கவே முடியாது. அல்லேலூயா. ஒரு அற்புதமான ஒரு அனுபவ சாட்சியை நான் கேட்டேன். பாருங்க, சாக் ஸ்டீவன்சன் என்கிற ஒரு மனிதன், அவர் ஒரு நாள் புலம்பிக் கொண்டே இருக்க, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன். அவர் கண்ட ஒரு கனவு நிமித்தமாக மிகுந்த மன உளைச்சலுக்குள்ளாகி ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன் பண்ணிட்டேன் புலம்பிக் கொண்டிருந்தாரு. அவங்க குடும்பத்தாரெல்லாம் வந்து ஏ என்னத்தான் என்ன அப்படி என்னத்தான் தப்பு இல்லை, நான் தப்பு பண்ணிட்டேன், ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க இவருக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க கூப்பிட்டு என்ன ஆச்சுன்னு தெரியல, இவரு சொல்லிட்டு இருக்காங்க, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், ஐயோ தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவங்க விசாரிச்சாங்களா, ஏ என்ன நடந்துச்சு, அப்படி என்ன நடந்தது, நைட்டு நல்லா உங்க குடும்பத்தோட தானே தூங்குனா, நீ வேலை வெளியே எங்கே போகிற, அப்படி என்னதான் தப்பு பண்ணின அப்படின்னு சொன்ன போது அவர் சொன்னாரா, ஐயோ நான் கனவுல தப்பு பண்ணிட்டேன். உடனே அவங்க பக்கத்துல ஒருத்தர் சொன்னாங்க, ஏ முட்டாள்தனமா இருக்கு, ஏன்னா கனவுல யாராவது தப்பு பண்ண முடியும், இல்ல நான் கனவுலே தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி. ஏ என்னத்தான் நடந்து நீ சொல்லு அப்படின்னு சொன்ன போது இவர் சொல்லுகிறான், நான் தூங்கும் போது ஒரு கனவு கொண்டேன், நான் ரோமாபுரிக்கு சென்றேன். ரோமாபுரியில் வாட்டிக்கன் என்கிற இருக்கு பட்டணம் இருக்கிறது. இந்த வாட்டிக்கன்ல தான் போப்பான போப்பு என்று சொல்லுகிறார். ஆண்டவர் எல்லாம் போப்பு போப்பு அங்கதான் இருக்கிறார். அந்த போப்பு இருக்கிற இடத்துக்கு நான் போனேன். நான் போப்பை சந்தித்தேன். போப்போடு பேசி கொண்டிருந்தேன். போப்புக்கு எனக்கு ஏதாவது தரணும்னு ஆசை, ஒரு பானம் இருந்துச்சு, பானம் தரணும்னு ஆசை. அவர் என்கிட்ட கேட்டாரு, சூடா வேணுமா கூலிங்கா வேணுமா? அப்படியே நான் யோசித்தேன், எனக்கு போப்பட வாங்கி குடிக்கிறது இல்லை, எனக்கு சூடா வேணும் அப்படின்னு நான் கேட்டேன். மக்கள் எல்லாம் அப்படி அப்படியா? ஆ, உடனே இங்க ஏன் தப்பு நடந்துச்சு, இங்கதான் தப்பு, அப்படி என்னதான் நடந்துச்சு அங்கெல்லாம் போப்பு அந்த ட்ரிங்க்ஸை அந்த பானத்தை சூடு பண்ண ரூமுக்கு போனாரு. எங்க அம்மா என்னை தட்டி எழுப்பி, எழும்புற தட்டி எழுப்பினாங்க. ஐயோ கனவு மறந்து போச்சு, நான் அந்த குளிர்பானத்தை கேட்டிருந்தா அந்த போப்பு கையில வாங்கி குடிச்சிருப்பேனே, அந்த சூடுக்கு ஆசைப்பட போய் இழந்துட்டேன். ஐயோ ஐயோ ஐயோ. இன்னைக்கு நிறைய பேர் இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. கனவுல கண்ட ஏதோ ஒரு காரியம், கனவுல கண்ட ஏதோ ஒரு காரியம் பயந்து போனவங்களா நடுங்கி கொண்டு இருக்கிறத பார்க்க முடியும். அல்லேலூயா.
அல்லேலூயா. நிறைய மனிதர்கள் ஏதோ கனவில் கடந்த சில சம்பவங்கள் மூலமா வாழ்க்கையில விரக்தி அடைந்து வாழ்க்கையில குற்ற உணர்வு அடைந்து வாழ்கிறவர்களை பார்க்க முடிகிறதாம். உண்மையாகவே கனவுகள் மூலமாய் பாதிப்பு அடைகிறவர்கள் நிறைய உண்டு. கனவு கண்டு தன் கணவனோடு சண்டை போட்டு ஒரு மனைவி இருந்தாலும் என்ன வச்சுட்டு நீங்க இப்படி பார்த்துருக்க கூடாது. அப்படி சொல்லி என்னத்தை தாண்டி பார்த்தேன், இல்ல நீங்க பார்த்தீங்க, என்ன ஒண்ணு இல்ல பார்த்தீங்க, என்ன பாத்தீங்க, அந்த பிள்ளைய பார்த்தீங்களா? ஏன் இல்ல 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 எங்க பார்த்தேன்? கனவுல தான் பார்த்தேன். இப்படி கனவை பார்த்து புருஷன்கிட்ட சண்டை போடுகிற மனைவிகளும், கனவு பார்த்து மனைவியை சந்தேகப்படுகிற முட்டாள் புருஷர்களும் நிறைய பேர் உண்டு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கனவுகளை பற்றி நம்ம நிறைய அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. கனவுகள் மூலமாக வருகிற பிரதிபலிப்பினால உங்க வாழ்க்கையை கெடுத்து போட்டுறாதீங்க. கனவுகள் வேதவசனத்திலிருந்து மாயையா இருக்கிறது. ஆமென். அப்படியா? போட முடியாது. கனவுகளை பற்றி சில விஷயங்கள். ஒன்று, தூங்கி எழுந்த உடனே தொண்ணூறு பர்சன்டேஜ் கனவுகளும் மறந்து போகின்றனவா. அடுத்த பத்து நிமிஷத்துக்குள்ளால இன்னும் அஞ்சு பர்சன்டேஜ் மறந்து போகிறது. கொஞ்சம் நேரம் கழிய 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 அஞ்சு பர்சன்டுடைய அந்த என்ன என்ன சொல்லலாம்னா அந்த ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு எண்ணங்கள், சிதலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிதலங்கள் மட்டும்தான் ஞாபகத்தில் இருக்கிறது. கொஞ்ச நாள் போக போக எல்லா கனவுகளும் மறந்து போகும். கனவுகளே தோன்றுகிற சத்தங்கள், கனவுகளே தோன்றுகிற அசைவுகள், அதனால அது எங்கிருந்து வருகிறது என்று சொல்லி இதுவரையிலும் மனுஷனால கண்டுபிடிக்கவே முடியல. இந்த கனவுகள் எங்கிருந்து வருகிறது என்று சொல்லி நிறைய பேர் புலம்பிக் கொண்டே இருக்கிறார்கள். அப்படி கனவு ஏன் வருது, அந்த கனவுகளை யார் கொடுக்கிறா, அந்த கனவுகள் எதனால் வருகிறது என்பது புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாங்க. சில கனவுகள் நம்மை பரவசப்படுத்தும், சில கனவுகள் நம்மை பயமுறுத்தும், சில கனவுகள் நம்மை மகிழ்விக்கும், சில கனவுகள் நம்மை குழப்பும். அந்த கனவுகளை குறித்து நாம் தெளிவா தெரிஞ்சு வச்சிருந்தா மட்டும்தான் அந்த கனவுகள் மூலமாய் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த கனவுகள் மூலமாய் பாதிப்பு வராமல் பாதுகாத்துக் கொள்ள முடியும். கனவுகள் ஏன் வருகிறது, யாராலெல்லாம் கனவுகள் வருகிறது என்று சில கனவுகள். ஒன்று, எண்ணாகமம் பனிரெண்டாவது அதிகாரம், எண்ணாகமம் பனிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது அவர் என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்கு ஒருவன் தீர்க்கதரிசியாக இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடு பேசுவேன். அப்ப கனவுகள் யாரால வருது? முதலாவது கனவுகள் தேவனுடைய வெளிப்பாடு. கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்தலாம். கனவுகள் தேவனுடைய வெளிப்பாடு. இரண்டாவது, கனவுகள் தீய கனவுகள் பிசாசு நம்மை வீழ்த்த கொண்டு வருகிற தந்திரம். மூன்றாவது, கனவுகள் தொல்லை திரட்சி. பிரசங்கி ஐந்தாம் அதிகாரம், பிரசங்கி ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது அங்கே பிரசங்கி காரியம் சொல்லுகிறார்.
தொல்லைகள் தொல்லைகள் திராட்சையினால் சொப்பனம் பிறக்கிறது போல வார்த்தைகள் திராட்சையினால் மூட மூடனுடைய சத்தம் பிறக்கும்.
ஆ அல்லேலூயா. தொல்லை திரட்சியினால் சொப்பனம் பிறக்குது. அப்ப மூணாவது தொல்லையுடைய திரட்சி, ஓவர் தொல்லை. நீங்க அந்த பாத்தீங்கன்னா ஓவர் டியூட்டி அப்படின்னு சொல்லப்பட்டு, ஒர்க் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். தொல்லை திரட்சினாலே சொப்பனம் பிறக்கிறது. நான்காவதாக ஆழ் மனதின் வெளிப்பாடு. நம்ம மனசுல ஆழ் மனதில் சில காரியம் பதிஞ்சிருக்கும், அதை நம்ம வெளிப்படுத்தாம இருப்போம். அதனுடைய வெளிப்பாடு தான் கனவுகள். நான் ஐந்தாவதாக நிறைவேறாத ஆசையின் வெளிப்பாடு. நிறைய ஆசைகள் இருக்கும், நிறைய விருப்பங்கள் இருக்கும். அந்த நிறைவேறாத ஆசைகளை வெளியே சொல்ல முடியாது, நமக்குள்ளே வச்சு புழுங்கிட்டு இருப்போம். அந்த நிறைவேறாத ஆசையின் வெளிப்பாடு கனவுகள். ஆறாவதாக ஆழமான சிந்தனையின் வெளிப்பாடு. ரொம்ப சிலர் யோசிச்சுட்டே இருப்பாங்க, பல காரியங்களை குறித்து யோசிச்சுட்டே இருப்பாங்க, அதனுடைய வெளிப்பாடாக கனவுகள் வருகிறது. ஏழாவதாக மன அழுத்தத்தினுடைய விளைவு. ரொம்ப மன அழுத்தத்தோடு ஒரு மனுஷன் இருக்கிறான்னா அந்த மன அழுத்தம் கனவுகளாக வெளிப்படும். எட்டாவது பயத்தின் பிரதிபலிப்பு. பயந்து கொண்டே இருந்தா அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு கனவுகளாய் வெளிப்படும். முற்கால தமிழர்கள் கனவுகளை ஏழு வகையில பிரித்து வைத்திருந்தார்கள். நீங்க பழைய பழைய ஆரம்பகால தமிழ் இலக்கியங்களில் படித்து பார்த்தா அதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஏழு விதமாய் கனவுகளை வகுத்து வச்சிருந்தாங்க. ஒன்று திருஷ்டம் அப்படின்னா பார்த்தவற்றை சந்தித்த நிகழ்வுகளை கனவுல காண்கிறது. இரண்டாவது ஸ்ருதம், கேள்விப்பட்டவற்றை கனவுல காணுது. மூணாவது அனுபூதம், தொடவும் முகரவும் ருசிக்கவும் கூடிய தன்மை கொண்டவற்றை காணுதல். நான்கு பிராதிதம், ஆசைப்பட்டவற்றை கனவுல காணுதல். ஐந்து கல்பிதம், கற்பனை பொருட்களை கனவுல காணுதல். ஆறு பாவிஜம், மேலே உள்ள எதுவுமே சேராதவைகள். ஏழாவது தோஷஜம், தோஷத்தின் பாதிப்பினால் ஏற்படும் கனவுகள் என்று சொல்லி கனவுகளை அவர்கள் முற்கால தமிழர்கள் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பதாகவே அவர்கள் வகுத்து வச்சிருக்கிறார்கள். நமக்கு புரிந்து கொள்கிற விதத்திலே கனவுகளுடைய வகைகளை பார்க்க போகிறோம். வேதத்தின் அடிப்படையிலும் மனிதனுடைய அனுபவ சாட்சிகளின் அடிப்படையிலும் மனிதனுடைய அனுபவங்களிலும் வரலாற்றின் பார்வையிலும் மற்றவர்கள் பகிர்ந்து கொண்ட அனுபவத்தின் அடிப்படையிலும் வரும் அந்த கனவுகளை சில வகைகளை பிடிக்க போறோம். கவனமா கேளுங்க. சில காரியங்கள் சொல்ல நீங்க கூர்ந்து கவனித்தா தான் புரிந்து கொள்ளலாம். முதலாவது கனவுகள் தீர்க்க தரிசன கனவுகள். அல்லேலூயா. கனவுகள் வகைகளை முதலாவது ப்ராப்பர்ட்டிக்கல் ட்ரீம்ஸ், தீர்க்க தரிசன கனவுகள். அதாவது நடக்க போகிற காரியங்களை முன் அறிவிப்பவைகள் தீர்க்க தரிசனங்கள். இனி என்ன நடக்க போகிறோம், என்னென்ன காரியங்கள் ஏற்பட போகிறோம் என்பதை அறிவிப்பவைகள் தீர்க்க தரிசனம். அப்படி நம்ம வாழ்க்கையில நடக்க போகிறவைகளை தேவன் தீர்க்க தரிசனமாய் பேசுவார். யோசேப்புடைய வாழ்க்கையில நடந்தது ஆதியாகமம் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு அதை தன் சகோதரருக்கு அறிவித்தான்.
அது நிமித்தம் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். ஏழாம் வசனம், நான் வயலிலே அடுத்த அரிகளை கட்டி கொண்டிருந்தோம், அப்படி என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்தது, உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றிலும் வணங்கி நின்றது என்றால். வேறொரு சொப்பனத்தை ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது. வேறொரு சொப்பனம் கண்டு சகோதரர் நோக்கி, நான் இன்றைக்கு ஒரு சொப்பனத்தை கண்டேன், சூரியனும் சந்திரன் பதினோரு நட்சத்திரங்கள் என்னை வணங்கினது என்றார். இது ஆண்டவர் யோசேப்புடைய வாழ்க்கையில நடக்க போகிறவைகளை தீர்க்க தரிசனமாய் சொப்பனத்தின் மூலமாய் வெளிப்படுத்தினார். அல்லேலூயா, அல்லேலூயா. சொப்பனம் முதலாவது தேவனால் கொடுக்கிற தீர்க்க தரிசன கனவுகள். இதை யோசேப்புடைய வாழ்க்கையில பார்க்க முடிகிறது. அதே போல நேபுகாத்நேச்சார் இந்த சொப்பனத்தை கண்டார். தானியேல் இரண்டாவது அதிகாரம், தானியேலுடைய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரத்திலே அதனுடைய ஒன்றாவது வசனத்தை பார்க்கும் பொழுது தானியேல் சொல்லுகிறார், தானியேல் ஒரு சொப்பனத்தை கண்ட, மன்னிக்கவும், நேபுகாத்நேச்சார் அங்கே ஒரு சொப்பனத்தை கண்டு அதனால பயந்து போய் அவன் ஆவியிலே கலக்கம் உண்டவனாகி அந்த சொப்பனத்தினுடைய அர்த்தம் தெரியாமல் குழம்பி போயிருந்தான். ஒரு பெரிய சிலையை அவன் கண்டான். அந்த சிலை பிற்காலத்தில் எழும்ப போகிற சாம்ராஜ்யங்களை குறிக்கிறதா இருந்தது. ஆண்டவர் நேபுகாத்நேச்சாருக்கு அந்த தீர்க்கதரிசன கனவை கொடுத்தார். அதே போலதான் யோசேப்போடு கூட சிறையில் இருந்த ரெண்டு கைதிகளும் அவர்கள் சொப்பனம் பார்க்கிறாங்க. அந்த சொப்பனத்துடைய விளக்கத்தை யோசேப்பு சொல்லுகிறார். அவர்களுக்கும் ஆண்டவர் கொடுத்தது தீர்க்கதரிசன கனவுகள். அதே போல ஆதியாகமம் நாற்பத்தி ஒண்ணாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே பார்வோன் ஒரு சொப்பனம் காணுகிறான். வரப்போகிற ஏழு வருஷ செழிப்பு, அது தொடர்ந்து ஏழு வருஷ பஞ்சம், அந்த பஞ்சத்தினால தேசமெல்லாம் ஒன்று இல்லாம போகிறது என்பதை பார்வோனுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினார். இவ்விதமாய் தீர்க்க தரிசன சொப்பனங்கள் என்று ஒரு வகை இருக்கிறது. முதலாவது தீர்க்க தரிசன கனவுகள். இரண்டாவதாக எச்சரிக்கை கனவுகள். நம்மை எச்சரிப்பதற்கு, நம்ம பாவம் செய்யாவிடாதபடிக்கு நம்மை தடுப்பதற்கு, அல்லது நாம் ஒரு தவறான காரியத்தை செய்யும் பொழுது நம்மை எச்சரித்து நம்மை வழி நடத்துவதற்கு ஆண்டவர் எச்சரிக்கை வார்னிங் ட்ரீம்ஸை கொடுக்கிறார். ஆதியாகமம் இருபதாவது அதிகாரம், ஆதியாகமம் இருபதாவது அதிகாரத்திலே அதுல மூன்றாவது வசனமும் ஏழாவது வசனத்தை வாசிக்கும் போது, தேவன் இரவிலே அபிமெலேக்குக்கு சொப்பனத்திலே தோன்றி, நீ அழைக்கப்பட்ட ஸ்திரீ நிமித்த செத்தாய், அவள் ஒருவனுடைய மனைவியாய் இருக்கிறாள் என்றார். ஏழாம் வசனம், அந்த மனுஷனுடைய மனைவியை அவனிடத்தில் அனுப்பிவிடு, அவன் ஒரு தீர்க்கதரிசி, நீ பிழைக்கும்படிக்கு அவனுக்காக வேண்டுதல் செய்வான், நீ அனுப்பிவிடாத என்றால் நீயும் உன்னை சேர்ந்த யாவரும் சாகவே சாவீர்கள் என்று அறிவாயாக என்று சொப்பனத்திலே அவனோடு சொன்னான். இங்கே அபிமெலேக்கு ஒரு காரியத்தை செய்கிறான். அந்த காரியத்திலிருந்து அவனை திருத்தணும், அவனை எச்சரிக்கணும். அதற்காக ஆண்டவர் அபிமெலேக்கு ஒரு சொப்பனத்தை கொடுக்கிறார். எச்சரிக்கை கனவுகள். சில நேரங்களில் நாம் தவறு செய்யும் போது, நாம் வழி தவறி நடக்கும் பொழுது இந்த எச்சரிக்கை கனவுகள் மூலமாக தேவன் நம்மோடு பேசுவார். நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலே லாபானுக்கு ஒரு சொப்பனம் உண்டாகிறது. யார் அந்த லாபான்? யாக்கோபுடைய மாமன். யாக்கோபு தன்னுடைய மனைவி பிள்ளைகளோடு லாபான் வீட்டிலிருந்து புறப்பட்டு வருகிறான். இதை கேட்டவுடனே லாபான் தன்னுடைய சேனையோடு கூட யாக்கோபை துரத்தி கொண்டே வருகிறான். என்ன ராத்திரியோடு ராத்திரியா சொல்லாம கொள்ளாம யாக்கோபு ஓடி போனானே, அவனை விடக்கூடாது என்று சொல்லி அவனை துரத்தி கொண்டு வருகிறான் லாபான். அந்த நேரத்தில் ஒரு இரவு வந்தது. லாபான் ஒரு இடத்துல தூங்குகிறான். அப்பொழுது கர்த்தர் அவனோடு பேசுகிறார். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். அன்று ராத்திரி தேவன் சீரியா தேசத்தானாகிய லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ யாக்கோபோட நன்மையை அன்றி தீமை ஒன்று பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிற்று. தேவ பிள்ளைக்கு விரோதமாக எழும்பி வந்த லாபானை எச்சரிக்கும்படியாய், சத்துருவை எச்சரிக்கும்படியாய் ஆண்டவர் எச்சரிக்கை கனவுகளை கொடுக்கிறார். நாம் கவனமாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக மத்தேயு சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, சாஸ்திரிகளை தேவதூதன் சொப்பனத்திலே எச்சரிக்கிறார். மத்தேயு இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். பின்பு அவர்கள் ஏரோதிடத்துக்கு திரும்பி போக வேண்டாம் என்று சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் தங்கள் தேசத்துக்கு திரும்பி போனார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இவங்க இந்த சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா, தேவன் அவர்களை எச்சரிப்பதற்காக தங்கள் வழியை விட்டு வேறு வழி போகும்படியாக, தங்களுடைய காரியங்களை சரிப்படுத்திக் கொள்ளும்படியாக, தங்கள் காரியங்களை சீர்படுத்தும்படியாக, தேவ பிள்ளைகளுக்கு தீங்கு செய்யாமல் இருக்கும் இருக்கும்படி சத்துருக்களுக்கு தேவ பிள்ளைகளுக்கும் கூட சொப்பனங்களை கொடுத்து கர்த்தர் எச்சரிக்கிறார். ஒன்று பார்த்தோம். என்ன? முதலாவது தீர்க்க தரிசன கனவு, இரண்டாவது எச்சரிக்கை கனவு, மூன்றாவது திடப்படுத்துகிற கனவு. சில சூழ்நிலையில் நம்ம பயந்து போய் காணப்படுவோம். சில நேரங்களில் நம்ம என்ன செய்வது, ஏது செய்வது என்று சொல்லி நம்ம தவித்து போய் நிற்கும் போது ஆண்டவர் சொப்பனங்கள் மூலமாய் பேசுகிறார். ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம், ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இது ஒரு ஏணி பூமியில வைக்கப்பட்டிருந்தது, அந்த நுனி வானத்தை எட்டி இருந்தது. அதில் தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாயிருந்தார்கள். இங்க யாக்கோபு தனித்து விடப்பட்டிருக்கிறான். அவனுக்கு அவனுக்குள்ளார ஒரு பயம். ஏன்னா எங்க போற மாமா வீட்டுக்கு போறது எப்படி போகணும்னு தெரியல, என்ன செய்வதுன்னு தெரியல, தனிமையில போற யாருமே கூட இல்ல, யாருமே கூட பயந்து போனவனா ஒரு இடத்துல அவன் படுக்கும் பொழுது கர்த்தர் அவனுக்கு தரிசனமானான் சொப்பனத்தில். அல்லேலூயா. அவனை திடப்படுத்த முடியாது. ஏ, நான் உன் கூட தான்ப்பா இருக்கிறேன், நான் உன் கூட இருப்பேன், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை குறித்து நான் ஒரு திட்டம் வச்சிருக்கிறேன், உன்னை குறித்து பெரிய பிளான் வச்சிருக்கிறேன், ஆக நான் உன்னோட கூட இருந்து உன்னை நடத்துவேன் என்று சொல்லி அவனை திடப்படுத்தும்படியாக, தேவன் அவனோடு கூட இருக்கிறதை விளங்க செய்யும்படியாக, திடப்படுத்தும்படியாக கர்த்தர் யாக்கோபுக்கு சொப்பனத்தை கொடுத்தார். நாம் சில நேரங்களில் சோர்ந்து போகும்போது, நாம் சில நேரங்களில் திடனற்று போய் இருக்கும்போது, நாம் சில நேரங்களில் கஷ்டப்படும் பொழுது, நாம் சில நேரம் என்ன பண்றதுன்னு தெரியாம திகைத்து போய் நிற்கும் போது நம்மை திடப்படுத்தும்படி கர்த்தர் சொப்பனங்களை கொடுக்கிறார். நீங்கள் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை நீங்க வாசிக்கும் போது இப்படி திடப்படுத்துகிற ஒரு சொப்பனம் அங்கே உண்டாகிறது. வாசிக்க பதிமூன்று.
கிதியோன் வந்தபோது ஒருவன் மற்றவர்களுக்கு ஒரு சொப்பனத்தை சொன்னான். அதாவது, இதோ ஒரு சொப்பனத்தை கண்டேன், சுட்டிருந்த ஒரு வார்கோதுமை அப்பம் மீதியானின் பாளையத்துக்கு உருண்டு வந்தது. அது கூடாரம் மட்டும் வந்தபோது அது விழ தள்ளி கவிழ்த்து போட்டது, கூடாரம் விழுந்து கிடக்கிறது என்றான். அப்பொழுது மற்றவன், இது யோவாசின் குமாரனாகிய கிதியோன் என்னும் இஸ்ரவேலுடைய பட்டயமே அல்லாமல் வேறல்ல, தேவன் மீதியானியரையும் இந்த சேனை அனைத்தையும் அவன் கையிலே ஒப்பு கொடுத்தார் என்றான். கிதியோன் அந்த சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் கேட்டபோது அவன் பணிந்து கொண்டு இஸ்ரவேல் பாளையத்துக்கு திரும்பி வந்து, எழுந்திருங்கள், நாம் மீதியானை ஜெயிப்போம் என்று தன்னை திடப்படுத்திக் கொண்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, திடப்படுத்த கிதியோன் பயந்து போயிருக்கிறான். எப்படி அந்த மீதியானரை வீழ்த்துவது, எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுப்பது? அப்பதான் ஆண்டவர் சத்துருவுக்கு சொப்பனத்தை கொடுத்து அந்த சொப்பனத்தை இவன் கேட்க வச்சு இவனை திடப்படுத்துகிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லலாம். திடப்படுத்துகிற சொப்பனம். நான்காவது ஒரு வகை சொப்பனம் இருக்கிறது, தேவ திட்டத்தை வெளிப்படுத்துகிற சொப்பனங்கள், தேவ திட்டத்தை வெளிப்படுத்துகிற கனவுகள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் அப்படி இருபதாவது வசனத்திலே சொல்லுகிறது, அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கையில் கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் அவனுக்கு காணப்பட்டு, தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்துக் கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. தேவன் ஒரு திட்டத்தை அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவள் ஒரு குமாரனை பெறுவா, இயேசுவின் பேர் விடுவாயாக, ஏன்னா அவர்தான் ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். தேவனுடைய மகா பெரிய திட்டம், ஆரம்ப கால திட்டம். இந்த தீர்க்க தரிசனம் வருவதற்கு முன்பதாகவே நாலாயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட தீர்க்க தரிசனம், முற்பட்ட திட்டம் அது. அந்த திட்டத்தை யோசேப்புக்கு வெளிப்படுத்தும்படியாக, அந்த திட்டத்துடைய காரியங்களை யோசேப்புக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக தேவ திட்டத்தை வெளிப்படுத்துகிற கனவை யோசேப்பு பெற்றுக்கொண்டார். உங்களை குறித்து சில திட்டங்கள் இருக்கும், உங்க குடும்பத்தை குறித்த சில திட்டங்கள் இருக்கும், உங்களோட பிள்ளைகளை குறித்த சில திட்டங்கள் இருக்கும். என்னென்னு நமக்கு புரியாம இருப்போம், என்னென்னு தெரியாம இருப்போம். அந்த நேரத்தில் தேவ சமூகத்தில் ஜெபிப்பீங்கன்னு சொன்னா கர்த்தர் கனவுகள் மூலமாக உங்களுடைய திட்டத்தை வெளிப்படுத்துவார். அடுத்து நீங்க என்ன படிக்கணும், நீங்க என்ன வேலைக்கு போகணும், அது எந்த காரியத்தில் இருக்கணும், யாரை திருமணம் செய்ய வேண்டும், எந்தெந்த காரியங்கள் செய்யணும், எங்க வீடு கட்டணும், எங்க என்ன காரியம் செய்யணும், ஒவ்வொரு ஆண்டவர் தம்முடைய திட்டங்களை வெளிப்படுத்தி சொப்பனங்கள் மூலமாகவே வெளிப்படுத்தி கொடுத்து கொடுப்பார். ஆம், தேவ திட்டங்களை வெளிப்படுத்துகிற கனவுகள் என்கிற ஒரு கனவு இருக்கிறது. ஐந்தாவது ஒரு வகை கனவு இருக்கிறது, நம்முடைய வாஞ்சைகளை நிறைவேற்றுகிற கனவுகள். நம்முடைய ஆசைகள் நிறைய இருக்கும், அதை சொல்ல முடியாது, அந்த ஆசைகளை நிறைவேற்ற முடியாதபடிக்கு சில சூழ்நிலை அமையும். கனவுகள் மூலமாக கர்த்தர் அதை நிறைவேற்றி கொடுப்பார். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் வாசித்தோமே, ஒன்று ராஜாக்கள் அதனுடைய மூன்றாவது அதிகாரத்துக்கு நேராய் வர வாருங்கள். சாலோமன் ராஜாவாகிவிட்டார். தாவீதுக்கு அடுத்து சாலமோன் ராஜாவாகிவிட்டான். சாலமோனுக்கு மனதிலே பல குழப்பங்கள். எப்படி இந்த ஜனத்தை நான் ஆளப் போகிறேன், எப்படி இந்த ஜனத்துக்கு நான் காரியங்களை கற்றுக் கொடுக்க போகிறேன், அதுக்குரிய ஞானம் எனக்கு இல்லையே என்று சொல்லி அவன் மனதிலே நினைத்துக் கொண்டிருக்கிறான். கடவுளுடைய ஞானம் கிடைத்தால் நல்லா இருக்குமே, என் தகப்பனுக்கு இருந்த அந்த ஞானம், என் தகப்பனுக்கு இருந்த அந்த கிருபைகள் எனக்கும் இருந்தால் நன்றா இருக்குமே என்று சொல்லி அவன் தன்னிலே மனதிலே நினைத்தவனாக அவன் அங்கே தூங்குகிறான். கிபியோன் என்கிற இடத்துல தேவனுடைய சமூகம் அங்கேதான் பலியிட்டு வந்தார்கள். அந்த இடத்தை கிபியோன்ல போய் ஒரு நாள் அந்த இரவிலே தூங்கும் பொழுது ஆண்டவர் அவனுக்கு வெளிப்படுகிறார். வெளிப்பட்டு அவனிடம் கேட்கிறார், நான் உனக்கு என்னப்பா செய்யணும், என்ன செய்யணும் என்று கேட்டபோது அவன் சொல்லுகிறான், நானும் சிறு பிள்ளையா இருக்கிறேன், நான் எதுவுமே அறியாதவன், நீ தெரிந்து கொண்ட அந்த ஏராளமான ஜனத்துக்கு மேய்ப்பதற்கு, இந்த ஜனத்தை நடத்துவதற்கு எனக்கு எந்த ஞானமும் இல்லை, அந்த ஞானத்தை எனக்கு தாங்கன்னு சொல்லி அவன் தேவ சமூகத்தை கேட்ட பொழுது பத்தாம் வசனம் சொல்லுகிறது, சாலோமன் இந்த காரியத்தை கேட்டது ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாய் இருந்தது. அஞ்சாம் வசனம் ஒரு விஷயம் வாசிங்க. கிபியோனிலே கர்த்தர் சாலோமனுக்கு ராத்திரியிலே சொப்பனத்தில் தோன்றி நீ விரும்புகிறதை கேள். நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. ஆண்டவர் இப்ப எங்க வந்து கேட்கிறார்? சொப்பனத்துல. நேரடியா தரிசனம் வந்து கேட்கல, சொப்பனத்துல கேட்கிறார். அவன் வாஞ்சையை கர்த்தர் பார்க்கிறார். தேவனுக்கு சித்தமான செய்ய வேண்டும் என்கிற வாஞ்சை, அந்த ஜனங்களை நடத்த வேண்டும் என்கிற வாஞ்சை, அவனுடைய ஆழமான விருப்பத்தை கர்த்தர் பார்க்கிறார். அந்த விருப்பம் நேர்மையா இருக்கு, அந்த விருப்பம் நல்லதா இருக்கு, அது தேவ சித்தத்துக்கு ஏதுவா இருக்கு. கர்த்தர் சொப்பனத்திலே வந்து அவனுக்கு அந்த கிருபையை கொடுக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். எவ்வளவு மகிமையான ஒரு அனுபவம் தெரியுமா? பார்க்கிறது சொப்பனம், சொப்பனத்துல சம்பாதிக்கிறாங்க, சொப்பனத்திலே ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டவன் சாலமோன். உங்க வாழ்க்கையில் கர்த்தர் அற்புதங்கள் செய்வார். அல்லேலூயா. நல்ல வாஞ்சியோடு தேவ சித்தத்தை சொப்பனத்தின் மூலமாகவே உங்க வாழ்க்கை அற்புதம் நடக்கும். நம்முடைய வாஞ்சையை நிறைவேற்றுகிற கனவுகள். ஆறாவது ஒரு வகை கனவுகள் இருக்குது, வழிகாட்டும் கனவுகள். அது என்ன பண்ணனு தெரியல என்னால, அது எங்க போனது தெரியல, எப்படி நடக்கணும்னு தெரியல, திகைச்சு போய் இருக்கிறீங்களா? நம்மை வழிகாட்ட தேவன் கனவுகளை கொடுப்பார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்க. அவர்கள் போன பின்பு கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயை கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடி போய் நான் உனக்கு சொல்லும் வரை அங்கேயே இரு என்றான். எவ்வளவு அற்புதமான ஒரு அனுபவம் பார்த்தீங்களா? பிள்ளையை கொலை செய்வதற்கு ஏதோ பிளான் பண்றான். அங்க ராஜ அரண்மனை பிளான் பண்ணிட்டு இருக்கிறான். யோசேப்புக்கு என்ன பண்ணனு தெரியல. குழந்தை பிறந்தாச்சு, வீட்டுல வந்து என்ன பண்ணனு தெரியல அவனுக்கு. அந்த நேரத்துல தான் சொப்பனத்திலே தூதன் சொல்றது, நீ எகிப்துக்கு போப்பா, எகிப்து அங்கதான் அது பாதுகாப்பு. அந்த அவன் ராஜா சாகிற வரையிலும், அந்த எகிப்தின் ராஜா சாகிற வரையிலும் ஏரோது சாகிற எகிப்துல இரு. சரியா வழி நடத்தி விடுகிறான் தூதன்.
உங்க வாழ்க்கை அப்படிதான். நீங்க சில இக்கட்டுகளை மாட்டும் போது என்ன பண்ணன்னு தெரியல, என்ன பண்ணன்னு தெரியல, அந்த சூழ்நிலை இருக்கும் பொழுது சொப்பனத்தின் மூலமாய் சரியான வழிகாட்டுதலை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரத்திலே பவுல் அப்போஸ்தலனுக்கு அங்கே ஒரு தரிசனம். ஆனா நீங்க ஒரிஜினல் பைபிள் பார்த்தா சொப்பனம்னு சொல்லப்படுது. ஒரு சொப்பனத்தை கண்டு அவன் வழிகாட்டலை, இந்த இந்த காரியத்தை செய், இப்படி இப்படி செய் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலனுக்கு ஆண்டவர் அங்கே சொப்பனத்தின் மூலமா வழிகாட்டுவதை பார்க்க முடிகிறது. ஆறு காரியங்களை தியானிச்சோம். அப்படின்னா முதலாவது தீர்க்க தரிசன கனவுகள், இரண்டாவது எச்சரிக்கை கனவுகள், மூன்றாவது திடப்படுத்துகிற கனவுகள், நான்காவது தேவ திட்டத்தை வெளிப்படுத்துகிற கனவுகள், ஐந்தாவது வாஞ்சைகளை நிறைவேற்றுகிற கனவுகள், ஆறாவது வழிகாட்டு கனவுகள், ஏழாவதாக சீர்படுத்துகிற கனவுகள் அல்லது சுய பாதுகாப்பு கனவுகள், செல்ஃப் டிஃபென்ஸ் ட்ரீம்ஸ் அப்படின்னு சொல்லலாம். யோபுடைய புஸ்தகம் முப்பத்தி மூணாவது அதிகாரம், யோபுடைய புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் அதுடைய பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க. யோபு முப்பத்தி மூன்று பதினைந்து.
கனநித்திரையிலே மனுஷன் மேல் இறங்கி படுக்கையின் மேல் அயர்ந்திருக்கையில்
ஆ ஆ காலத்திலே மனுஷனை இறங்கி அவர்கள் படுக்கை மேல் அமர்ந்திருக்கை அயர்ந்திருக்கையில் அவர் ராக்காலத்து தரிசனமான சொப்பனத்திலே மனுஷனுடைய செவிக்கு தான் செய்யும் காரியத்தை வெளிப்படுத்தி அதை அவர்களுக்கு வரும் தண்டனையினால் முத்திரை போட்டு மனுஷன் தன்னுடைய செய்கையை விட்டு நீங்கவும் மனுஷனுடைய பெருமையை அடங்கவும் செய்கிறார்.
அவர் மனுஷன் தங்களை
இவ்விதமாய் அவன் ஆத்துமாவை படுகுழிக்கும் அவன் ஜீவனை பட்டய வெட்டுக்கும் தப்பு வைக்கிறான். இனி ஒரு வித்தியாசமான கனவு இருக்கு. என்ன அப்படின்னா, காலத்திலே காலநித்திரையிலே ஆண்டவர் சொப்பனத்தில் வெளிப்பட்டு என்ன செய்கிறாரா, அவர்கள் பயப்படும்படியான காரியத்தை செய்கிறார். அவங்களுக்கு சில காரியங்கள் வரப்போற திட்டங்கள் என்ன நடக்க போகுது என்று சொல்லி சில நியாய தீர்ப்புகளை அவர் வெளிப்படுத்தி இப்படி செஞ்சா இப்படி இப்படி நடக்கணும்னு சொல்லி தண்டனைகள் எல்லாம் வருகிறத குறித்து பேசி அந்த சொப்பனத்தில் அவர்களுக்கு ஒரு பயத்தை உண்டாக்கி பிரசங்கம் பண்ணா சில ஆளு கேட்க மாட்டாங்க. எத்தனை தான் பிரசங்கம் பண்ணாலும் உணர்வு அடையவே அடைய மாட்டாங்க. சிலர் பார்த்துருக்கீங்களா? எத்தனை தான் செஞ்சா தாங்கள் செய்கிறதா நியாயம், தாங்கள் செய்கிறது நாங்கள் தான் சரியா செஞ்சுட்டு இருக்கிறோம், எல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு காட்டிக் கொள்வாங்க. உணர்வு அடையவே மாட்டாங்க. அப்படி உணர்வடையாத ஜென்மங்களை, அப்படி உணர்வடையாத இப்படிப்பட்ட ஜென்மங்களை கர்த்தர் சீர்படுத்த விரும்புவார். அவர்களை நரகத்துக்கு தள்ள ஆண்டவருக்கு விருப்பம் இல்லை. எப்படியாவது அவனை ரட்சிப்புக்கு நான் நடத்தணும், எப்படியாவது அவனை நல்ல வழியை நடத்தி பரலோகத்தை கூட்டி சேர்க்கணும்னு ஆண்டவர் தன்னால் ஏற்ற மட்டும் பிரயாசப்படுவார். அப்படி அவர் பிரயாசப்படுகிற ஒரு நிகழ்வு தான் சொப்பனம். சொப்பனத்தில் சொல்லுவார், ஏன் இதெல்லாம் செய்ய போறேன், செஞ்சு சில நேரத்தில் தண்டனையும் கொடுப்பா, தண்டனையும் கொடுப்பா. எதற்காக? எதற்காக? அதை அவன் பெற்று தன்னை சரிப்படுத்திக் கொள்ளும். பதினேழாம் வசனம் சொல்கிறது, மனுஷன் தன்னுடைய செய்களை விட்டு நீங்கவும் மனுஷனுடைய பெருமையை அடங்கவும் செய்கிறான்.